நெடுவாசலில் கடந்த 22 நாட்களாக நடைபெற்று வந்த போராட்டம் மத்திய மாநில அரசுகளின் உறுதிமொழியை ஏற்று தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கைவிடக் கோரி நெடுவாசலில் 70 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் 22 நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் கணேஷ் ஆகியோர் கிராம மக்களுடன் நேற்று பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிராக சட்டப்பேரவையில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் மற்றும் நெடுவாசல் பகுதியை வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கோரிக்கை மனு அளித்தனர். மனுவை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் விஜயபாஸ்கர், விவசாயிகளுக்கு பாதகம் விளைவிக்கும் செயல்களில் தமிழக அரசு ஈடுபடாது என்று உறுதியளித்தார். இதைத் தொடர்ந்து சிறிது நேரம் ஆலோசனை நடத்திய போராட்டக் குழுவினர் நெடுவாசல் போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைப்பதாக அறிவித்தனர்.
தமிழக முதல்வர் மற்றும் எங்கள் மாவட்ட அமைச்சர் அவர்களின் உறுதியினையும் மத்திய இணையமைச்சர் அவர்களின் உறுதியினையும் நாங்கள் மனமுவந்து வரவேற்கிறோம், நம்புகிறோம். மேலும் போராட்ட களத்திற்கு மிக அருகாமையில், மிக முக்கியமான செய்தி, மேலும் போராட்ட களத்திற்கு மிக அருகாமையில் எங்களின் அரசு பள்ளி இருப்பதாலும் பொதுத் தேர்வு நடைபெறுவதாலும் அரசு நிர்வாகம் அளித்த உறுதியினாலும் எங்கள் போராட்டத்தை தற்காலிகமாக சில நாட்கள் மட்டும் ஒத்திவைக்கிறோம். எங்கள் விவசாய நிலங்களில் இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் நிரந்தரமாக தடை செய்யும் அறிவிப்பை விரைவில் எதிர்பார்க்கிறோம். அரசின் மீதும் நிர்வாகத்தின் மீதும் தேர்வு எழுதும் மாணவர்களின் மீதும் எங்களுக்கு உள்ள சமூக அக்கறையினாலும் எங்கள் போராட்டத்தை தற்காலிகமாக சில நாள் ஒத்திவைக்கிறோம். மேலும் நாங்கள் ஏமாற்றப்படும் சூழ்நிலை வந்தால் இதைவிட 100 மடங்கு போராட்டம், மிகப்பெரிய புரட்சி வெடிக்கும் என்பதை ஆணித்தரமாக உறுதியாக தெரிவிக்கிறோம்.